ஜமாத்து தொழுகை இல்லாமல் தனியாக தொழுகும்போது ஒருவர் வந்து சேர்ந்தால் தொழுபவரை வலது பக்கம் தொட்டுதான் தொழுக வேண்டுமா? தொழுபவரை வலது பக்கம் தொட்டு தான் சேர்ந்து தொழுக வேண்டுமா? அல்லது அவர் வலது பக்கம் நின்றால் போதுமா? அதே மாதிரி மூன்றாவதாக ஒருவர் வருகிறார். இருவர் தொழுது கொண்டிருக்கிற பொழுது மூன்றாவதாக ஒருத்தர் வர்றாரு. அந்த இமாமுக்கு அருகிலே நிற்பவரை பின்னால் பிடித்து இழுக்க வேண்டுமா அல்லது இமாமை முன்னால் தள்ள வேண்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. தொழுகையை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் தொழுகையில் அவ்வளவு கவனமாக, அவ்வளவு எச்சரிக்கை உணர்வோடு இறையச்சத்தோடு இருந்திருக்கிறார்கள். தொழுகைக்கு தாமதமாக வருவது ரொம்ப அரிது தான். முதல் ரக்காத்தில் அல்லாஹுவின் தூதரோடு சஃபிலே நின்றிருக்கிறார்கள். நம்முடைய காலகட்டத்தில் எழுந்து தொழுவதை போன்றோ அல்லது தொழுகைக்கு தாமதமாக வந்து அடுத்தடுத்த ஜமாத்தை நடத்தி கொள்வதோ அது மிகவும் அரிது. ஆனாலும் மார்க்கத்திலே இதற்கு தடை இல்லை. ஒருவர் தாமதமாக வருகிறார், பிறகு அவரோடு சேர்ந்து இன்னும் சிலரும் ஜமாத்தாக சேர்ந்து தொழுகை நடத்தி கொள்ளலாம். அந்த அடிப்படையில் ஒருவர் தனியாய் தொழுது கொண்டிருக்கிற பொழுது நம்மில் பலர் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த தொழுது கொண்டிருப்பவரை அவர் இமாம் என்று உணர்த்துவதற்காக அவருடைய முதுகிலோ அல்லது பின்பகுதியிலோ தொட்டு விடுவதையோ தட்டி விடுவதையோ பார்க்கிறோம். இதற்கு மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. ஒருவர் இமாமாக நீங்கள் அவரை போய் சேரப்போகிறீர்கள், இதை தொழுது கொண்டிருக்கிற அவர் புரிய வேண்டும். நாம் தனியாக நின்று தொழுது கொண்டிருக்கிறோம், நம் வலப்புறம் ஒருவர் வந்து நின்று விட்டாலே நாம் இமாமாக ஆகிவிட்டோம் என்பதை ஒவ்வொருவரும் புரிய வேண்டும். பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க, இப்போ தொலை வைக்கிறவர் மௌனமாக நிற்கிறார், இவர் இமாமா ஆயிடுவார்னு வந்து நிற்கிறார். இப்போ தொடுறதோ தட்டுறதோ இந்த பிரச்சனை ஏன் வருதுன்னா, தொழுகைக்காக ஒருவர் நிற்கிற பொழுது அருகிலே வந்து விட்டாலே நான் நம்மை இமாமாக முன்னிறுத்தி விட்டார். அப்ப என்ன செய்யணும்? சப்தமிட்டு ஓதுகிற தொழுகையாக இருந்தால் அசூராக்களை சப்தமிட்டு ஓத வேண்டும். ருக்கு சுஜூத் அல்லாஹு அக்பர் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று தன்னை இமாமாக நிறுத்திவிட்டார் என்பதை உணர்ந்து வலப்புறம் நிற்பவரை நாம் நம்மோடு சேர்ந்து தொழுகைக்காக இணைந்து விட்டார் என்பதை அவர் ஆழமாய் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விழிப்புணர்வு மக்களிடத்தில் குறைவாக இருப்பதை பார்க்கிறோம். அதே மாதிரி நீங்க பாருங்க, ரசூல்லா காலத்துல தொடலை தட்டலை பக்கத்துல போய் நின்ன உடனே இமாம் என்பதை அல்லாஹுவின் தூதர் உணர்ந்து விட்டார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் காலத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி மைமுனா ரலியல்லாஹு அவர்கள் இப்னு அப்பாஸ் அவர்களுடைய சிறிய தாயார், சின்னம்மா சின்னம்மா வீட்டில் இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் இஷா தொழுதுட்டு வந்து ஒரு நாலு ரக்காத்து தொழுதுட்டு தூங்கிட்டாங்க. பிறகு இரவின் நேரத்தில் அந்த தஹஜ்ஜத்தினுடைய நேரத்தில் எழுறாங்க. எழுந்து தொழுது கொண்டிருக்கிற பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் நபிகளாரின் இடப்பக்கம் போய் நிற்கிறார். இப்ப சஃபின் முறை என்ன? இமாம் நிற்கிற பொழுது சஃபிலே வலப்பக்கம் நிற்க வேண்டும். இதான் வரிசையினுடைய முறை, சஃபினுடைய முறை. இப்ப ரசூல்லா உணர்ந்துட்டாங்க, நம்மோடு சேர்ந்து இவர் தொழுகைக்காக இணைந்திருக்கிறார், நம்மை இமாமாக ஆக்கியிருக்கிறார். ரசூல்லா எதிர்பார்க்கல, தனியாக தான் நிற்கிறாங்க. இப்னு அப்பாஸ் வந்து சேருவார் இணைவார் என்பதை ரசூல்லா எதிர்பார்க்கல. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க, இடப்பக்கம் நின்ன அந்த சிறுவன் இப்னு அப்பாஸ் அவர்களை வலப்பக்கத்துல வந்து நிறுத்தினார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். தொழுகையில வலப்பக்கம் முதலில் இணைய வேண்டும், இடப்பக்கம் பிறகு இணையணும். சிலர் என்ன பண்றாங்க, வலதுபுறமா அப்படியே ஃபுல்லா சஃப நிரப்புறது. இகாமத்து சொல்பவர் நடுவில் நிற்பார், வலப்புறம் ஒருவர், பிறகு இடப்புறம் ஒருவர், மீண்டும் வலப்புறம், மீண்டும் இடப்புறம். இதான் வரிசையை நிரப்புவதற்கான வழிமுறை. வலப்பக்கமா சிலர் நிற்பாங்க, வலப்பக்கம்லாம் ஃபுல்லா நிற்கும், இடப்பக்கத்தில் ஆளே இருக்க மாட்டாங்க. இப்படியும் வரிசை முறையை நாம் அமைக்க கூடாது. அப்ப இந்த செய்தியிலிருந்து வலப்பக்கம் போய் நின்று விட்டாலே எவர் தனியாய் தொழுது கொண்டிருக்கிறாரோ அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும், நம்மை இவர் இமாமாக ஆக்கிவிட்டார், நானும் இவர் சேர்ந்து தொழ போறோம். இதுதான் அடிப்படை. இந்த விஷயத்தை நம்மில் பலர் தெளிவாக உணர்ந்து கொண்டு நம்ம அருகிலே ஒருவர் வந்து நின்று விட்டாலே நம்மை இமாமாக ஆக்கிவிட்டார் என்பதை தொழக்கூடியவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொருத்தரும் உணர்ந்துட்டாங்கன்னு வைங்களேன், தொடுறது, தட்டுறது, முதுகுல தட்டுறது, இது மாதிரி எந்த விதமான விஷயத்திற்கும் அங்கே இடமில்லாமல் போய்விடும். அதே மாதிரி பாருங்க, இப்ப ஒருவர் நிற்கிறார், அவரது வலப்பக்கத்திலே மற்றொருவர் வந்து நிற்கிற பொழுது இவர் இமாம் என்கிற அந்தஸ்தை அடைகிறார், தொழுகை நடத்துகிறார். இப்ப மூணாவதா ஒருத்தர் வந்து சேர்றார். இந்த ரெண்டு பேரும் தொழுகிற பொழுது மூன்றாவதாக ஒருவர் வந்து சேருகிற பொழுது அவர் எப்படி நிற்க வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க காலத்தில் நடைபெற்ற சம்பவத்தை அனஸ் ரலியல்லாஹு அவங்க விளக்குறாங்க. என்னுடைய பாட்டி முளைக்கா அவர்களுடைய வீட்டில் சமைச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு ரசூல்லா நாங்க எல்லாம் தொழுகைக்காக எழுந்தோம். அப்போது அல்லாஹுவின் தூதர் தொழ வைப்பதற்காக நின்றார்கள். பிறகு நானும் அனாதை சிறுவனும், அனஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நானும் இன்னொரு அனாதை சிறுவனும் நபிகளாருக்கு பின்னால் நின்றோம். எங்களுக்கு பின்னால் எங்கள் பாட்டி முளைக்கா அவர் நின்று கொண்டார். இதான் சஃபினுடைய முறை. ரசூலுல்லாஹ் இமாமா நிற்கிறாங்க, ஒரு ஆள்னா பக்கத்துல நின்று கொள்ளலாம். இப்ப ஒரு ஆளை தாண்டி மற்றொருவர், இப்ப நானும் அனாதை சிறுவனும் பின்னாடி நின்னோம், என் பாட்டி எங்களுக்கு பின்னால் நின்றார்கள். இது ஒரு வரிசை முறை, சஃபினுடைய வழிமுறையாயிருக்கிறது. இப்ப ஒரு நபர் தொழுது கொண்டிருக்கிறார், அவர் அருகிலே மற்றொருவர் வந்து நிற்கிறார், நம்மை இமாமாக ஆக்கிவிட்டார். இப்ப மூணாவதா ஒருத்தர் வர்றார், வந்து என்ன செய்யலாம்? பின்னால் இடம் இருந்தால் இமாமுக்கு அருகிலே நிற்பவரை பின்னால் இழுக்கலாம். இப்ப இழுக்கும் போது என்ன அவருக்கு தோணணும்? ஓஹோ, நம்மோடு சேர்ந்து இன்னொருவர் இணைய போகிறார், நாம பின்னாடி வந்துருவோம் அப்படின்றத அவர் உணரணும். ஒருவேளை பின்னாடி இடம் இல்லை, இமாம லேசா முன்னாடி நீங்க தள்ளுகிற பொழுது இமாம் புரிந்து கொள்ள வேண்டும், ஒருவரோடு சேர்ந்து மற்றொருவர் இணைய போகிறார், அதனால நம்மளை முன்னாடி கொஞ்சம் தள்ளுறாங்க அப்படின்னு புரிந்து கொள்ளணும். இதை முஸ்லிம்களாகிய நாம் தொழுகை சட்டங்களை மிக தெளிவாக புரிந்து கொள்ளுகிற பொழுது இந்த தொடுவதோ தட்டுவதோ இது மாதிரி மார்க்கத்தில் அல்லாஹுவின் தூதர் சொல்லாத விஷயங்கள் எல்லாம் உள்ளே வராமல் இருப்பதற்கு மிக ஏதுவாக இருக்கும். எனவே தொழுகையில் ஒருவர் தனியாக நிற்கிற பொழுது அருகிலே வலப்பக்கம் ஒருவர் வந்து நின்று விட்டாலே நான் இமாமாக ஆகிவிட்டேன், தொழுகை நடத்தப் போகிறேன் என்கிற சிந்தனையோடு எண்ணத்தோடு ஒருவர் தன்னுடைய தொழுகையை அமைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவரை தாண்டி இன்னொருவர் சேருகிறார், பின்னால் இடம் இருந்தால் அவரை பின்னாடி நீங்க இழுக்கலாம், பின்னாடி இடம் இல்லையா இமாமை முன்னால் தள்ளிக்கொள்ளலாம். இது போன்ற சட்டங்களை கவனித்து நம்முடைய தொழுகை முறையை மிகச்சரியாய் அமைத்துக் கொண்டு அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெறுவோமாக என்பதை இந்த கேள்விக்கு பதிலாய் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.